அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்று சொன்னால் இது பயான் நிகழ்ச்சி கிடையாது. உங்களுடைய கேள்விகளுக்கு, மக்களுடைய சந்தேகங்களுக்கு குரானில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் பதில் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதுக்கு தான் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்று சொல்கிறார்கள். எளிய மார்க்கம் என்று ஏன் சொல்கிறோம் என்றால், இந்த இஸ்லாத்துல கடுமையான காரியங்கள் எதுவுமே கிடையாது. வட்டிக்கு வாங்கி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க மக்கள். அப்படி வாங்கி வட்டியை திருப்பி கொடுக்கறது கஷ்டம்தான், அது இலகு கிடையாது, எளிமை கிடையாது. இதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறதா? சொல்லவில்லை. நீ வட்டிக்கு வாங்காத, ஆடம்பரம் செய்யாதீர்கள், எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். இதனாலதான் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் நம்ம சொல்றோம். அதே போல வரதட்சணை கொடுக்கிறார்கள், வரதட்சணை வாங்குகிறார்கள். இப்படி நடக்கிறது சுலபமா கஷ்டமா என்று பார்த்தால் வரதட்சணை கொடுக்கிறது கஷ்டம்தான், வரதட்சணை வாங்குறது அவங்கள நம்ம கஷ்டப்படுத்துறோம்னு பொருள். இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதிரி கஷ்டமான விஷயங்களை போதிக்கிறதா என்று பார்த்தால் போதிக்கவில்லை. நீங்க எதுவுமே தேவையில்லை, ஆணு தான் கல்யாணம் முடிக்கக்கூடிய ஆண் தான் பெண்ணுக்கு கொடுக்க வேண்டுமே தவிர பெண்ணிடத்துல ஆண் வாங்கக்கூடாது. இது எளிமையான விஷயம். ஆம்பளை கொடுக்க முடியும், பெண்ணை பெற்றவங்க எப்படி கொடுப்பாங்க? சிரமம். அதுல 4 பெண்கள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு வீட்டில், சில வீடுகளில் 4 பெண்ணு, 3 பெண்ணு, 5 பொம்பளை பிள்ளையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க. பசங்க யாருமே கிடையாது. அந்த பிள்ளைங்களை பெற்ற தகப்பனார் தான் வருஷம் ஃபுல்லாக சம்பாதிக்கிறார். அவர் ஒரு குறைச்சலான சம்பாத்தியம், ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்படி சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆள் 5 பிள்ளைக்கும் எப்படி வரதட்சணை கொடுத்து கல்யாணம் செய்வார்? வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த மாதிரி கஷ்டமா நீங்க பண்ணி தான் ஆகணும், வரதட்சணை கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லுகிறதா? இல்லை. இதனாலதான் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம். ஆக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்பது எதற்கு நடத்தப்படுகிறது என்றால் உங்களுடைய சந்தேகத்திற்கு பதில் சொல்வதற்கும் தான். அதுக்கு மட்டும் கிடையாது, அதை கடந்து இந்த இஸ்லாம் எளிமையான மார்க்கம் நம்ம புரிஞ்சுக்கணும். இஸ்லாத்துல தேவையற்ற அனாச்சாரங்கள் இல்லை, இஸ்லாத்திலே தேவையற்ற மூட நம்பிக்கைகள் இல்லை, இஸ்லாத்திலே மனிதனுக்கு மனிதன் செய்கிற துரோகங்கள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. இப்படி ரொம்ப எளிமையா இருக்கிறது. இந்த விஷயத்தை நாம மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறது தான் அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்திட்டு இருக்கிறோம். எனவே இது பயான் கிடையாது என்பதனால் நான் இத்தோடு இந்த உரையை நான் சுருக்கிக் கொள்கிறேன். ஃபஸ்அலு அஹ்ல திக்ர் இன் குன்தும் லா தஅலமுன்.
உங்களுக்கு தெரியாம இருந்தால் தெரிந்தவர்களிடம் கேளுங்கள். கேட்டா அவங்க என்ன செய்வாங்க? ஏதாவது அவங்க இஷ்டத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், பில் பையினாத்தி வ ஜுபுர், இந்த தூதர்களிடத்துல நீங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, தெளிவான சான்றுகளுடனும் ஏட்டுடனும் இந்த நபிமார்களை நம்ம அனுப்பி இருக்கிறோம். வன்சல்னா இலைக திக்ர், முகமது நபியே உங்களுக்கு நாம இந்த உபதேசத்தை இறக்கி இருக்கிறோம். எதற்கு தெரியுமா? லித்து பையின லின்னாஸ், நீங்க மக்களுக்கு போய் அதை விளக்கி சொல்லணும். குர்ஆன் அல்லாஹ் கொடுத்தது ஓத மட்டும் சொல்லுங்க, ரமலான்ல மட்டும் ஓதுனா போதும், அரபி மட்டும் ஓதுனா போதும் என்று இல்லை. லித்து பையின லின்னாஸ், நீங்க மக்களுக்கு போய் விளக்கி சொல்லணும். வல அல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் அதை யோசித்து பார்க்க வேண்டும். பயான் பண்றோம், பயான் நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நினைச்சு போயிடலாமா? கிடையாது. பயான்ல மார்க்க விஷயம் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று நாம யோசிக்கணும். அதுக்குத்தான் நான் இந்த குர்ஆனை கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். ஆக இப்பேற்பட்ட ஒரு கருத்து சுதந்திரத்தை, கேள்வி சுதந்திரத்தை, என்ன வேணாலும் நீங்க கேட்கலாம் என்கிற அளவுல இஸ்லாமிய மார்க்கம் கொடுத்திருக்கிறது. அந்த சுதந்திர போக்கை நாமும் தற்பொழுது அனுமதிக்கிறோம், அதை நாம் வழிமொழிகிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.